Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி முருங்கைக்கீரையும் பருப்பும் வச்சு ஒரு அருமையான கடையல் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறேன். வெறுமனே கீரை சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி பருப்பு கூட சேர்ந்து கடையெல்லாம் செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். அடிக்கடி ரொம்பவே டயர்டாக இருக்குது, உடம்பு கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறவங்க ஏதாவது ஒரு விதத்தில் முருங்கைக்கீரையை வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. வாரத்துக்கு 2 முறை முருங்கைக்கீரை சாப்பிட்டிங்கன்னா கை கால் வலியெல்லாம் காணாமல் போயிடுங்க. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செய்து கொடுத்தோன்னா வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அந்த டேஸ்டான முருங்கைக்கீரை பருப்பு கடையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 100 கிராம் அளவு துவரம் பருப்பு எடுத்து ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்து இதை வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்து உப்பு போடாமல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கீரை வந்து நல்லா குலைவாக வெந்து வந்திருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு 3 விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான கடாயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 10லேருந்து 12 அளவு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. 12 நம்பர்ஸ் வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். சீரகம் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, 20 சின்ன வெங்காயம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு 2ஆக கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளாமல் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த கடையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பெரிய வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கி வந்தோடனே ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா குலைவாக வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து குழம்பு பொடி வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் நான் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் குழம்பு பொடி சேர்த்துட்டு அந்த தக்காளி வெங்காயத்தோடையே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு நிமிஷம் வதக்கி விட்டோன்னே இந்த கிரேவி வந்து நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது மசாலாவோட பச்சை வாசனை இல்லாமல் நல்லாவே மிக்ஸ் ஆகி வருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு அரை எலுமிச்சப்பழ சைஸ் அளவு புளி வந்து தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து இது கொதிக்க ஆரம்பித்தோன்னே சேர்த்துடலாம். இந்த புளி தண்ணியும் மசாலாவும் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு கொதிச்சு வரணும். சைடில் ஓரத்தில் நுரெல்லாம் படிஞ்சிருக்கு பாருங்கள், அதெல்லாம் உள்ளே எடுத்து விட்டு கலந்து விட்டு கொதிக்க வைங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும், அதுக்கப்புறமா பருப்பை சேருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பருப்பை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
இது நல்லா கொதித்து வரும்போதும் பார்த்திங்கன்னா ஓரத்தில் வந்து நல்ல நுரையெல்லாம் படிஞ்சிருக்கும். அதெல்லாம் உள்ளே எடுத்து கலந்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப ஒரு முறை கொதிக்க வைங்க. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு 2 தடவையாவது நல்லா கொதித்து வரணும். அந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறமா முருங்கைக்கீரை வந்து 2 கைப்பிடி அளவு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துடலாம். முருங்கைக்கீரையை வந்து முன்னாடியே சேர்க்கக்கூடாதுங்க. பருப்பு மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா கொதித்து வந்திருக்கணும். அதுக்கப்புறமா கடைசியில் தான் கீரை சேர்க்கணும். முன்னாடியே கீரை சேர்த்திங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் கடைசியாக இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கீரை சேர்த்திங்கனாலே போதும். அந்த சூட்டுலேயே கீரை வந்து நல்லாவே வெந்து வந்துடும். அதே நேரம் கீரை வந்து சட்டுன்னு சேர்த்துட்டு உடனே இருக்கக்கூடாது. கொஞ்சமாவது வேக வச்சுட்டு எடுத்தால் தான் டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். நம்ம பருப்பு கூட சேர்த்து செய்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா குக்காகி வந்தால் தான் கீரையோட டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். கீரை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வத்தி வந்திருக்கணும். கீரை சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற பருப்பு வந்து நல்லாவே வத்த ஆரம்பிச்சிரும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இடையில இடையில கலரி கலரி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கீரை வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு 3 நிமிஷம் கழித்து கையில் எடுத்து கிள்ளி பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா கிள்ளோன்னே நசீறதுக்கு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நசிஞ்சு வரல, ஓரளவுக்கு நல்லா திப்பி திப்பியாக தான் இருக்குது. கிள்றதுக்கு ஈஸியாகவே வரல. இது இந்த மாதிரி லைட்டாக நசிச்சோன்னே நல்லா நசீறதுக்கு வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் கீரை வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஓவராலாக கீரை சேர்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பக்கம் வேக வச்சுருக்கிறேன். மசாலாலாம் கொதிச்சதுக்கப்புறமா இப்போ எடுத்து கீரையை கிள்ளி பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருந்தது. பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக பிரியறதுக்கு வரணும். நம்ம கிள்ளும் போதே நல்லா ஈஸியாக நசிஞ்சு வரணும். அந்த மாதிரி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மத்து இருந்ததுன்னா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுடுங்க. அப்போ தான் கீரையும் பருப்பும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். பெரியவங்களாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்ததுன்னா மிக்சியில் சேர்த்து ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பல்சில் வச்சு ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்திங்கன்னா பருப்பும் கீரையும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி மத்து வச்சு நீங்கள் கடையும் போது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கிட்ட நல்லா கடைஞ்சாதான் கீரை வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி கீரை கடையில் நீங்களும் உங்கள் வீட்டில் அடிக்கடி செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.